கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 80,81குட்பட்ட கெம்பட்டிகாலனி மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் அனைத்து துறைகளுக்கும் ஒரே இடத்தில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்வினை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் ex-MLA பார்வையிட்டார். பொது சுகாதாரக்குழு தலைவர் பெயூர் மாரிசெல்வன் MC, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் மார்க்கெட் எம்.மனோகரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், பெரியகடை வீதி பகுதி 2 செயலாளர் வி.ஐ. பதுருதீன், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, பகுதி துணைச் செயலாளர்கள் பழக்கடை முத்து முருகன், என்.ஜே. முருகேஷ், வட்டக்கழக செயலாளர்கள் நாகு தங்கவேலன், டவுன் பாஹூட் ஆனந்தன், மாநகராட்சி உதவி ஆணையாளர் செந்தில்குமரன், உதவி பொறியாளர் விமல்ராஜ், உதவி செயற்பொறியாளர் பிரபாகரன், ARO Karthikeyan, சுகாதார ஆய்வாளர் தனபால் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.